அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் திக்ர் செய்வதால் ஒரு ஹதீஸ் ஒன்று வருகிறது. அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், என்னுடைய அடியான் என்னை நோக்கி நடந்து வந்தால் அவனை நோக்கி நான் ஓடி வருகிறேன் என்று அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த திக்ர் செய்யக்கூடிய அந்த நேரம், அல்லாஹ்வை புகழக்கூடிய அந்த நேரத்திலே அல்லாஹ் என்னுடைய அடியான் என்னை புகழ்கிறான், அவன் நினைப்பதை செய்து விடுங்கள் என்று வானவர்களிடத்திலே உத்தரவிடுவான். நம்முடைய கஷ்டம், நம்முடைய மனக்கவலை, நம்முடைய தினமும் நாம் வேலை செய்த பளு, இவை அனைத்தும் இதுபோன்ற திக்ர்கள் மூலமாக நமக்கு சுகத்தை அளிக்கிறது. சிறப்புக்குரிய நான்கு நபர்கள் வேலை செய்வதை இதுபோன்ற திக்ர்கள் நமக்கு இலகுவாக ஆக்குகிறது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய திக்ர்களையும் கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். இரவு தூங்குவதற்கு முன்பாக இது போன்ற திக்ருகளை நாம் ஓதுவதால் நமக்கு இது போன்ற கஷ்டங்களில் இருந்து நாம் விடுபடுகிறோம். அதற்கு முன்பாக இரவு தூங்குவதற்கு முன்பாக சில ஒழுக்கங்களை அல்லாஹ்வுடைய தூதர் பின்பற்ற சொல்லுகின்றார்கள். அதுவும் சுன்னத்தாகவும் அதைப்போல் நமக்கு பாதுகாப்பாகவும் அமையக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. புகாரிலே ஐயாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நான்காவது ஹதீஸாகவும் அபுதாவுத், முஸ்லிம், திருமதி, இப்னு மாஜா போன்ற நபிமொழி தொகுப்பிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜாஃபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் உறங்கப் போகும்போது உங்களுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய விளக்குகளை அணைத்து விடுங்கள், கதவுகளை தாளிட்டுக் கொள்ளுங்கள், பூட்டிக் கொள்ளுங்கள், தண்ணீர் பைகளை சுருக்கிட்டு மூடிவிடுங்கள், உணவையும் பானத்தையும் மூடி வையுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அதன் மீது ஒரு குச்சியை இறுக்கமாக வைத்தாவது மூடி வையுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். இரவு நேரத்திலே நாம் உணவை திறந்து வைத்தால் அந்த உணவிலே சில பூச்சிகள் விழுந்துவிடும். இரவு நேரத்திலே சில விஷ சந்துகள் அதை மோர்ப்பு முடிக்கும். அதை போல தண்ணியை மூடி வைக்க சொல்லுகின்றார்கள். அந்த நேரத்திலும் அதில் ஏதாவது பூச்சிகள் விழுந்தால் நம் உடலுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்திவிடும். அதை போல உறங்குவதற்கு முன்பாக விளக்குகளை அணைத்து விடுங்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். விளக்கு என்பது அன்றைய காலகட்டத்திலே ஒரு விளக்கு வீட்டிலே தொங்கிக் கொண்டிருக்கும், அது தீயால் எரிந்து கொண்டிருக்கும் அந்த விளக்கு. இன்றைய தினத்தில் அந்த விளக்குகள் நாம் பயன்படுத்தாமல் இருந்தாலும் நம் வீட்டிலே இருக்கக்கூடிய எரிவாயு, அதாவது கேஸ் அடுப்புகளை நாம் கீழே சிலிண்டரிலே ஆஃப் செய்து வைக்க வேண்டும். ஏனென்றால் இரவு நேரத்திலே இது போன்ற நிகழ்வுகளும் நடந்துவிடும் என்று. ஆக இந்த ஹதீஸ் நம்முடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமாக பின்பற்றக்கூடிய ஒன்றாக, நம்முடைய பாதுகாப்புக்கு தேவையான ஒன்றாக இருக்கிறது. அடுத்ததாக இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், புகாரிலே இருநூத்தி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸாக, நீங்கள் உம்முடைய படுக்கைக்கு செல்லக்கூடிய நேரத்திலே தொழுகைக்கு உழு செய்வது போல் உழு செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். இது சுன்னத்தாக இருக்கிறது, அதையும் நாம் செய்துவிட வேண்டும். அடுத்து புகாரியிலே ஏழாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது ஹதீஸாக, நீங்கள் படுக்கைக்கு சென்றால் உங்கள் ஆடையின் ஓரத்தால் மூன்று முறை நீங்கள் படுக்கும் இடத்தின் விரிப்பை தட்டுங்கள், ஏனென்றால் ஏதாவது பூச்சிகள் இருக்கும் என்று சொல்லுகின்றார்கள். இதுவும் நம் உடலுக்கு தேவையான, நம் பாதுகாப்புக்கு தேவையான ஒன்றாக இருக்கிறது. எப்படி பாருங்கள் ஒரு அழகிய முன்மாதிரியை. பிறகு நாம் இது போன்ற திக்ருகளிலே நாம் ஈடுபட வேண்டும். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரிலே ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்றாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய வீட்டிலே நடந்த மிக முக்கியமான ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்ளுகின்றார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்னை ஃபாத்திமா ரதி அல்லாஹு அன்ஹா அவர்கள், அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மகள், இவர்கள் வீட்டு வேலையின் காரணமாக அவர்களுடைய கையிலே காய்ப்பு ஏற்படுகிறது. தன்னுடைய தந்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முறையிடுவதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இல்லத்திற்கு செல்லுகின்றார்கள். காரணம், போர் கைதிகளான அடிமைகள் சிலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்திருப்பதாக அவர்களுக்கு செய்தி வருகிறது. சரி, ஏதாவது அடிமைகளை நாம் வீட்டுக்கு வேலைக்கு அழைத்து வரலாம் என்று தன்னுடைய தந்தையிடம் சொன்னால் அனுப்பி வைப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இல்லத்திற்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் செல்லுகின்றார்கள். அந்த நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலே இல்லை. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வந்த செய்தியை சொல்லுகின்றார்கள். இப்படி ஃபாத்திமா நான் வந்தேன் என்று நீங்கள் என்னுடைய தந்தையிடம் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு வீடு திரும்புகின்றார்கள். சிறிது நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய இல்லத்திற்கு வரக்கூடிய நேரத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், உங்களுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டிற்கு உங்களை தேடி வந்தார்கள் என்று சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய இல்லத்திற்கு செல்லுகின்றார்கள். அந்த நேரத்திலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் தன்னுடைய இல்லத்தில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் சொன்னவுடன் அல்லாஹ்வுடைய தூதர் வந்ததை அறிந்ததும் இருவரும் எழ முற்பட்டக்கூடிய நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய இருக்கும் இடத்திலே நீங்கள் அமருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்கு உள்ளே வருகின்றார்கள். அந்த நேரத்திலே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டிற்கு வந்த காரணத்தை சொன்ன நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதை விட சிறப்புக்குரிய நீங்கள் வேலைக்கு ஆட்களை அடிமைகளை கேட்கிறீர்கள், அதை விட சிறப்புக்கு உரிய சில திக்ருகளை உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன், அறிவிக்கட்டுமா அதை விட சிறப்புக்குரியதை என்று கேட்டார்கள். இருவரும் நாங்கள் இருவரும் அல்லாஹ்வுடைய தூதரை அறிவியுங்கள் என்று சொன்ன நேரத்தில் நீங்கள் இருவரும் கவனத்தில் கொள்ளுங்கள், நீங்கள் இருவரும் கணவன் மனைவியும் நீங்கள் உங்கள் படுக்கைக்கு செல்லக்கூடிய நேரத்திலே அதற்கு முன்பாக முப்பத்தி மூன்று முறை சுபஹானல்லாஹ் என்றும், முப்பத்தி மூன்று முறை அல்லாஹ்வை புகழக்கூடிய அல்ஹம்துலில்லா என்றும், முப்பத்தி மூன்று முறை அல்லாஹு அக்பர் என்றும் நீங்கள் சொல்லுங்கள். அது உங்களுக்கு பணியால் வேலை செய்யக்கூடிய ஒருவர் இருப்பதை விட சிறந்ததாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக மனைவியினுடைய கஷ்ட நஷ்டத்திலே கணவன் பங்கு எடுத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில வீட்டு வேலைகளையும் செய்திருக்கின்றார்கள், மனைவிக்காக உதவி செய்திருக்கின்றார்கள். இதுபோன்று நாமும் நம்முடைய மனைவிக்கு சில உதவிகளை செய்ய வேண்டும். அடுத்ததாக அருமை சகோதரர்களே, இருவருமே படுக்குவதற்கு முன்பாக முப்பத்தி மூன்று முறை அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், சுபஹான் அல்லாஹ் என்று சொல்லுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். ஆகவே நாமும் படுப்பதற்கு முன்பாக இது போன்ற திக்ருகளை ஓதிக்கொள்ளுவோம். ஆரம்பத்திலே சொன்னது போல சில ஒழுக்கங்களும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அதையும் நாம் செய்து கொள்ளுவோம் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட நல்ல மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருளட்டும்.